சத்தியத்தின்படியே வாழ்ந்தவர்கள் பரலோக ராஜ்யத்திற்கும், சத்தியத்திற்கு விரோதமா வாழ்ந்தவர்கள் நித்திய அக்கினிக்கும். ஓகேவா? நித்திய ஜீவனுக்கும் நித்திய அக்கினிக்கும் ஜனங்களை போடுவார். இயேசு ரொம்ப அன்பானவர்னு சொல்லுவாங்களே தம்பி, நீ என்ன நித்திய அக்கினியில போடுவார்? வசனத்துல தெளிவா எழுதியிருக்குது, சரீரத்தை மாத்திரம் அழிக்க வல்லவருக்கு நீ பயப்படாத, ஆத்துமாவையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு பயப்படு. பிசாசுக்கு ஆத்துமா இருக்கான்னு கேட்டா தெரியல, எனக்கும் உனக்கும். பிசாசுக்காக தான் நரகம் உண்டாக்கப்பட்டது, மனிதர்களுக்காக அல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும், இயேசு ரொம்ப கொடுமுறையானவரோ நரகத்துல போட்டு அப்படியாக கிடையாது. பிசாசுக்கும் அவன் தூதர்களுக்கும் ஆயத்தமாக்கப்பட்டது தான் இந்த நரகம். ஓகேவா? அப்போ எதற்காக மனுஷர் உள்ளே போறானா, இயேசு ஒரு மனுஷனை தோட்டத்திற்குள்ளே உண்டாக்குகிறார். ஓகேவா? ஆதாம் ஏவாளுக்கு தோட்டத்துல உண்டாக்குன பிறகு ரெண்டு விதமான லா. ஒன்று ஏசப்பா ஒரு லா கொடுக்குறாரு, ஒரு டாக்டரின் கொடுக்குறாரு, ஒரு ப்ரீச் கொடுக்குறாரு, ஒரு விதமான உபதேசம் கொடுக்குறாரு. பிசாசும் ஒரு உபதேசம் கொடுக்குறான், ஒரு டாக்டரின் கொடுக்குறான். இந்த ஜனங்கள் யாருடைய உபதேசத்திற்கு செவியை சாய்க்கிறார்களோ, யாருடைய வார்த்தையின்படி வாழுகிறார்களோ அவர்கள் இருக்கும் இடத்திற்கு தான் அவர்கள் செல்லும். இப்பொழுது இயேசுவின் வார்த்தையின்படியே வாழ்ந்திருந்தால் மனுஷன் பரலோக ராஜ்யத்திற்கும், சர்ப்பத்தின் சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு அதன்படி வாழ்ந்திருந்தால் நித்திய அக்கினிக்கும் நிச்சயமாக செல்லப்படுவார்கள். ஓகேவா? யாருடைய டாக்டரின்ஸ், யாருடைய பிரீச்சை நம்ம ஃபாலோ பண்றோமோ, ஏன்னா யாரை ஃபாலோ பண்றோமோ அவங்க பின்னாடி தானே போகணும். நீ இயேசுவை ஃபாலோ பண்ணனா இயேசு பின்னாடி பரலோகத்தில் ஆளுகை செய்வ. கிறிஸ்துவுடனே நீங்கள் மரித்தால் அவருடனே நீங்க ஆளுகையும் செய்வீர்கள். நீ பிசாசோட பிரீச்சை கேட்டுட்டு அது கேட்க நல்லா இருக்கு, நீ அவன் பிரீச் அவனை ஃபாலோ பண்ணனா, நீ கர்த்தருடைய வார்த்தையை தூக்கி தூர போட்டு சத்தியத்தின்படி வாழாம பின்னாடி போட்டுட்டு நீ பிசாசோட டாக்டரின் படி வாழ்ந்தனா, அவனை நீ ஃபாலோ பண்ணனா அவன் எங்க போறான்? அவனோட முடிவு நரகம், உன்னுடைய முடிவும் நரகம். ஓகேவா?